யோசேப்பினுடைய வாழ்க்கையில ரெண்டாவது காரியம் என்ன குணம் அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா, ஆதியாகமம் நாற்பது பதினைந்து. அதாவது இது என்ன சுச்சுவேஷன்ல எழுதப்படுதுன்னா, அவங்க ரெண்டு பேரும் அந்த கனவை பார்க்குறாங்க, கனவுக்கான அர்த்தத்தை சொல்றாரு, இது நடக்கும் மூணு நாளையில அப்படின்னு சொல்லி யோசேப்பு சொல்றாரு. சொல்லிட்டு யோசேப்பு சொல்றாரு, எப்பா நீ அங்க பார்வோன் கிட்ட போகும்போது என்ன என்ன செஞ்சிரு, விடுதலையாக்குறதுக்கு என்ன நீ என்ன செஞ்சுக்கோ நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு என்ன நடக்குது அப்படின்னு பதினஞ்சாம் வசனத்துல, ஒருவேளை என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னு சொன்னா, என்னை என்னை விடுதலையாக்குறதுக்கு ஏதாவது ராஜாட்ட பேசுப்பா, ரெக்கமெண்ட் பண்ணுப்பா அப்படின்னு ஜோசப் சொல்றார். சொன்ன உடனே அந்த சுயபாகி பானபாத்திரக்காரன் கேட்டிருக்கலாம், எப்பா ஏன்பா யோசேப்பா, எப்பா நீ என்னப்பா, ஏன் நீ எப்படி ஜெயிலுக்கு வந்த, உன்னை பார்க்க எகிப்தியன் மாதிரி இல்லை, பார்க்க எபிரேயன் மாதிரி இருக்க, எப்படி நீ இங்க வந்த அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கலாம். கேட்டதுக்கு நம்ம யோசேப்பு என்ன பதில் சொல்றாரு, நான் எபிரேயருடைய தேசத்திலிருந்து களவாய் கொண்டு வரப்பட்டேன், என்னை இந்த காவல் கிடங்கில் வைக்கும்படிக்கும் நான் இவ்விடத்தில் ஒன்றும் செய்யவில்லை என்றும் சொன்னான். என்ன சொல்றாரு? கேட்க ஒரு கேட்டிருக்கலாம், ஏன்பா நீ வெளியே வரணும்னு சொல்ற, என்ன தப்பு பண்ணி வந்த, உன்னை பார்க்க எங்க எகிப்துக்காரன் மாதிரி இல்லை எபிரேயன் மாதிரி இருக்கு, ஏன்பா இங்க வந்த அப்படின்னு உடனே சொல்றாரு, நான் களவா கொண்டு வரப்பட்டேன். ஃபர்ஸ்ட் வாசிக்கும் போது புரியல, திருப்பி திருப்பி வாசிக்கும் போது தோணுது, அந்த இடத்துல மட்டும் நம்ம இருந்திருந்தோம்னா எப்படி அடிச்சிருப்போம், சூப்பரா ஜெயிலில் இருக்கிறோம், ஃப்ரீயா இருக்கோம், டைம் நிறையா இருக்கு, ஏன்பா அதை கேட்குற அப்படின்னு சொல்லி அந்த பழைய ம மல்டி கலர் ட்ரெஸ்ஸு பலவர்ண அங்கியில தொடங்கி சொப்பனத்துல தொடங்கி அடிச்சு பிறண்டு அப்படியே போத்திபார் வீட்டுக்கு வந்து அங்கேருந்து தப்பிச்சு சட்டை டிஷர்ட் போச்சுப்பா, அன்னைக்கு ப்ளூ டிஷர்ட் போட்டிருந்தேன்ப்பா அப்படிங்கிற வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருப்போம், சொல்லியிருப்போம். ஆனா நம்ம யோசேப்பு என்ன சொல்றாங்க, களவாய் கொண்டு வரப்பட்டேன். ஒரே ஒரு லைன்ல ஆன்சரை சொல்லிடுறாரு. இதுல இருந்து நான் அவர்கிட்ட என்ன பாடத்தை கற்றுக்கொண்டேன்னா, பிறரை குற்றப்படுத்தாத ஒரு குணம் யோசேப்புக்கு இருக்கு. பிறரை குற்றப்படுத்தவே இல்லை. என் அண்ணன் இப்படி, என் இந்த போத்திபார் வீட்டில் இப்படி, ஒருவேளை நம்ம சொல்ற கதையா இருந்ததுன்னா, நான் சொல்ற கதையா இருந்ததுன்னா, இந்த எல்லா நம்ம ஏதோ டிவி நிறைய டிவியில இந்த நாடகம் போடுவாங்க பாருங்க, எபிசோடு அப்படின்னு வரும், நானூறு ஐநூறு அப்படின்லாம் போய்கிட்டு இருக்கும். அதை மாதிரி நம்ம யோசேப்பு சம்பவத்தை என்ன செஞ்சிருக்கலாம், யோசேப்பு சொல்லியிருக்கலாம். அப்படி இருந்ததுன்னா அன்னைக்கு குழியில தூக்கி போட்டாங்களா, அதுக்குள்ள தலையாரி கூட்டிருப்பாரு, ஐயா அந்த வாரம் தொடரும் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருப்போம், போயிருப்போம், மறுபடியும் வந்திருப்போம், மறுபடியும் சொல்லிருப்போம், ஏ டிங் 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 மணி அடிக்கிற சார், ஏ தொடரும்பா தொடரும் அப்படின்னு சொல்லி தொடரும் தொடரும்னு சொல்லி இந்த நாடகம் மாதிரி என்ன செஞ்சிருப்போம், சொல்லியிருப்போம். சொல்லியிருந்தா எங்க அண்ணன் அப்படி, எங்க அண்ணன் அப்படி செய்வாங்க, பத்து பேரு, என் தம்பி ஒருத்தன் பதினொன்னு, அவங்க அவனும் நானும் தான் ஒரு அம்மாவுக்கு பிறந்தவங்க, இவங்கெல்லாம் அம்மா வேற, அப்படிமா ரூபன் அப்படி செஞ்சான், இவன் இப்படி செஞ்சான், இவன் இப்படி செஞ்சான், எப்படி கதை விட்டுருப்போம். நம்ம ரெண்டு மூணு அண்ணே ரெண்டா ஒரு அக்காவுக்கே என்ன கதை விடுறோம்னா, அவனுக்கு பதினோரு பேர் கூட பிறந்தவங்க எப்படி சொல்லியிருக்கலாம், எபிசோடு எபிசோடா எடுத்திருக்கலாம். ஆனா யோசேப்புடைய குணம் என்ன, களவாய் கொண்டு வரப்பட்டேன். தன்னுடைய சகோதரர்களையும் அவன் குற்றப்படுத்த விரும்பல, போத்திபாருடைய வீட்டுல போத்திபாருடைய மனைவியை அவன் அசிங்கப்படுத்த விரும்பல. யோசித்து பாருங்களேன், ரொம்ப ரொம்ப கிரேட்டுங்க. நம்ம சிரிச்சிடுறோம் ஈஸியா, ச்சே ஆமல்ல அப்படின்னு நினைக்கிறோம். போத்திபாரோட ஒய்ஃப் அந்த இடத்துல அவன் அசிங்கப்படுத்தவே நினைக்கல. எவ்வளோ நல்ல குணம் இல்லை. இன்னைக்கு ஏசப்பா நம்மளை உயர்த்தணும் இல்லை. ஆனா நம்ம நிறைய நேரத்துல எந்த விதத்திலையாவது மற்றவங்களை குற்றப்படுத்துறதுக்கு எத்தனை முறை நம்ம நம்ம முந்திக் கொள்றோம். யாராவது ஒருத்தர் இன்னொருத்தங்களை, நம்ம உடன் இருக்கிறவங்களை, நம்ம கூட இருக்கிறவங்களை நல்ல பேர் வாங்கிட்டு நல்லா ஏதோ ஒரு காரியத்துல அப்ரிஷியேட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற மைனஸ் பாயிண்ட்டை எப்படியாவது அவங்க உள்ளத்துல போட்டுறணும்னு சொல்லி எத்தனை தடவை துடிக்கிறோம். சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அப்படியே விதைச்சு விட்டுருவோம்ல. நீங்க அப்படி நினைச்சிருக்க, அவங்க நல்லா செய்வாங்க தக்கா, ஆனா இப்படிக்கா அப்படி நம்ம எத்தனை முறை நம்ம சொல்றோம்ல. ஆனா யோசேப்பை யோசிச்சு பாருங்க, அவனை மாத்திரம் நினைச்சான், தனக்கு தீமை செஞ்ச சகோதரர்களை கூட குற்றம் படுத்தணுங்கிற எண்ணம் இல்லை. இது வாசி இதை யோசிக்கும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. புதிய ஏற்பாட்டுல நீதிமான் என்று அழைக்கப்படுகிற முதல் நபர் யார்? சரி, யோசேப்பு. மரியாளுடைய கணவர் யோசேப்பு. பார்த்தா ரெண்டுமே ஒற்றுமையா தெரியுது. அந்த யோசேப்பும் இந்த யோசேப்பும் மரியாளை அவமானப்படுத்த மனதில்லாமல், இந்த யோசேப்பு தன் சகோதரர்களை குற்றப்படுத்த மனதில்லாமல், இந்த போத்திபாரின் மனைவியை அவமானப்படுத்த மனதில்லாமல். பாருங்கங்க, ச்சே, ஆண்டவர் எவ்வளோ பெரியவர். இந்த வேதம் எவ்வளோ ரகசியங்களை அடக்குன வேதம். இதை வச்சுக்கிட்டு நம்ம இன்னும் கவலைப்படுறோமேங்க. இதை வச்சுக்கிட்டு படிச்சுட்டுமே ஒண்ணுமே இது நம்ம வாழ்க்கையில கிரியை செய்யாம இருக்குதே. யோசிச்சு பார்ப்போம். அந்த யோசேப்பும் மரியாளை அவமானப்படுத்த நினைக்கல, இந்த யோசேப்பும் தன் சகோதரர்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கல, போத்திபாரினுடைய மனைவியை அவமானப்படுத்தணும்னு நினைக்காத ஒரு நல்ல குணத்தை என்ன செஞ்சிருக்கிறாரு இந்த யோசேப்பு பெற்றிருக்கிறாரு. நம்ம பிறரை குற்றப்படுத்தி நம்மளை நியாயப்படுத்தாம இருப்போம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நிச்சயமா நம்மளை உயர்த்துவார். இந்த வார்த்தையை நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்க. பிறரை குற்றப்படுத்தி என்னை நான் நியாயப்படுத்தாமல் நான் இருப்பேன்னு சொன்னா கட்டாயம் கர்த்தரால நீங்க உயர்த்தப்படுவீங்க. உங்களை நியாயம் நியாயம் நான் செய்யறது இப்படி நியாயப்படுத்தி கொண்டே இருப்பு இல்ல, பிறரை குற்றப்படுத்த வேண்டாம், என்னையும் நான் இப்படி அப்படின்னு சொல்லி நியாயப்படுத்தாமல் இருக்கும்போது நிச்சயம் ஆண்டவர் நம்மை உயர்த்துவதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அதே அதிகார அடுத்த அதிகாரத்துல நினைக்கிறேன், நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தை நம்ம திருப்பிக் கொள்வோம். இப்போ கடைசி அண்ணன்மாரெல்லாம் யோசேப்பு கூட வந்துட்டாங்க. வந்த உடனே முதல் வசனம், அங்க இருக்கிற அங்க யோசேப்பு மிக உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிறார். நிறைய அங்க இருக்கிற அங்க ஒர்க் பண்றவங்க எல்லாரும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அண்ணன்மார் அந்த பதினோரு பேர் அவங்களும் நிக்கிறாங்க. அப்போ ஒன்னாவது வசனம், அப்போது யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லோருக்கும் முன்பாக தன்னை அடக்கி கொண்டிருக்க கூடாமல் யாவரையும் என்னை விட்டு வெளியே போக பண்ணுங்கள் என்று கட்டளையிட்டான். யோசேப்பு தன் சகோதரருக்கு தன்னை வெளிப்படுத்துகையில் ஒருவரும் அவன் அருகில் நிற்கவில்லை.
யோசேப்பு முன்னாடி எல்லா அண்ணன்மாரும் வந்துட்டாங்க, அங்க இருக்கிற ஒரு பெரிய கூட்டமும் இருக்குது. அவர் என்ன நினைச்சிருக்கலாம், யாரை யாவரையும் என்னை விட்டு வெளியே போக பண்ணுங்கள். ரொம்ப கவனமா கவனிக்க வேண்டிய வசனம். தன்னை தான் யாருன்னு வெளிப்படுத்த போறாரு. வெளிப்படுத்த போகும்போது மத்தவங்க யாருமே இருக்க வேண்டாம்னு நினைக்கிறார். நம்ம நினைப்போம் ஊரே கூடி நின்னு பாக்கட்டியா அப்படிதானே நினைப்போம். ஒரு கிளைமேக்ஸ் சீன் வரப்போகுது, தமிழ் படங்கள்ல போட்டிருக்கோம் ஒரு கிளைமேக்ஸ் அப்படின்னா நிறைய பேர் இருப்பாங்க, எல்லாரும் கண்ணு திரு திரு திருன்னு முழிக்கும். அப்படி ஒரு சீனை எடுத்திருந்தாங்கன்னா யோசேப்பு என்ன செஞ்சிருப்பார், அப்படியே அந்த அவர் கொடுக்குற ஆசனத்துல உட்கார்ந்திருப்பார். அந்த அவங்களுடைய பிரதர்ஸ் எல்லாரும் அந்த பக்கத்துல நின்றுப்பாங்க. அவங்க திக்கு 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 திக்குன்னு அடிச்சுட்டு நின்றுப்பாங்க. அடுத்து என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு சொல்லி அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப அப்படி கேட்டிருக்கலாம் யோசேப்பு, உங்களுக்கு பலவர்ண அங்கி எதுவும் ஞாபகம் வருகிறதா அப்படின்னு. உடனே ரூபனுக்கு அப்படி தங்குன்னு அட்ட கொடுமையே எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு அவங்க கலங்கி ஒரு கலங்கு கலங்கி அப்படி ஸ்டெடியா நிப்பாங்க. நின்ன உடனே சொப்பனக்காரன் சொப்பனக்காரன் யாரையாவது நீங்க சொன்னது உண்டா அப்படின்னு கேட்டிருக்கலாம். ஐயோ உடம்பெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிருக்கும், அப்படியே நடுங்கி இருக்கும், குளிர்ல நடுங்குற மாதிரி. அப்படியே இன்னொரு குழு இன்னொரு குழு குழு குழுவா போட்டு பிபிய கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஏத்தி கடைசியில அப்படியே வலது காலை தூக்கி அப்படி இடது கால் மேல போட்டு நான் தான் யோசேப்பு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இல்ல அப்படியே தலையை அப்படி செஞ்சுட்டு நான் தான் யோசேப்பு அப்படின்னு இருக்கலாம். ஆனா எப்பா யாரும் உள்ள நிக்காதீங்கப்பா, யாரும் உள்ள வேண்டாம், எங்க அண்ணன்மார் எனக்கு செஞ்ச காரியங்கள் எல்லாம் நான் எங்க அண்ணன் மறந்துட்டேன், நான் அவங்கள கட்டி பிடிக்க போறேன், அவங்கள கிட்ட வர சொல்ல போறேன், யாரும் இதை பார்க்க வேண்டாம்ப்பா, எங்க அண்ணன்மார் பண்ணின குற்றம் யாருக்கு தெரிய வேண்டாம், எல்லாரும் வெளியே போங்கன்னு சொல்லிடுறாரு. யாவரையும் என்னை விட்டு வெளியே போக பண்ணுங்கன்னு சொல்லிடுறாரு. ஒருவரும் அவர் அருகில் நிற்கவில்லை. யாரும் இல்லாத நேரத்துல காரியங்களை சொல்றாரு. எப்பா நான் தான் யோசேப்பு. உடனே எல்லாருக்கும் ரொம்ப பயம் கொடுத்துருது. ஐயோ நம்ம தம்பியா குழிக்குள்ள தூக்கி போட்ட தம்பியான்னு சொல்லி அப்படியே கிறுக்கு பிடிச்ச மாதிரி நிக்கிறாங்க. நின்னு அப்படியே திகைச்சு போய் நின்ன உடனே யோசேப்பு சொல்றாரு, அழகான ஒரு வசனம் உண்டு, ஆஹ் நாலாவது வசனம். அப்போது யோசேப்பு தன் சகோதரரை நோக்கி என் கிட்ட வாருங்கள் என்றான். அவர்கள் கிட்ட போனார்கள். என்ன செய்யறாரு? நம்ம ஒருத்தங்களை மன்னிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா முன்ன நேசிச்சதை காட்டிலும் இன்னும் நெருக்கமா அவங்கள நேசிக்கணும். அவங்க நமக்கு துரோகம் செஞ்சிருக்கலாம், நம்மளை வீண் பழிய சுமத்தி இருக்கலாம், நம்மளை ஆகாதவன் சொல்லி குழிக்குள்ள தள்ளி விட்டுருக்கலாம், இவனை தீர்த்து கட்டணும்டான்னு நினைச்சிருக்கலாம், இவனை கொலை பண்ணணும்னு நினைச்சவங்க. அதுல ரூபன் மட்டும் எப்படியோ எப்பா குழிக்குள்ளையா தூக்கி போடுவோம்னு நினைச்சது. அப்படிப்பட்ட வெறியோடு உங்க மேல இருந்திருக்கலாம். நீங்க அவர்களையும் மன்னிக்க வேண்டும். மன்னிப்பது மாத்திரம் இல்ல, என் கிட்ட வாங்கப்பான்னு சொல்லணும். நீங்க மன்னிக்கிற அந்த சூழ்நிலையை அப்படியே பிரேயர் ஹால்ல வச்சு எல்லாரும் இருக்கும்போது நான் உன்னை மன்னிச்சுட்டே பண்ணி அப்படி செஞ்ச இப்படி செஞ்ச அப்படின்னு சொல்லி பயங்கர சம்மரிய வாசிட்டு மன்னிக்க கூடாது. யாரு வேண்டாப்பா, யாரு நேரத்துல நான் உன்னை மன்னிக்கிறேங்க அண்ணே, அண்ணே நாங்க நீங்க செஞ்சதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லைண்ணே, ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி யாரும் இல்லாத நேரத்தில் அவர்களை மன்னித்து அவங்க திகைச்சு நிற்கும் போது கிட்ட வாங்கண்ணேன்னு கூப்பிடுறாரு. மின் முன்னின்பை விட இன்னும் அதிகமாய் நேசிக்கிற ஒரு அன்பு. உண்மையான மன்னிப்பு என்னன்னா அது எல்லாரும் முன்னாடி குத்தி காட்டாது. உண்மையான மன்னிப்பு என்னன்னா அது எல்லாரும் முன்பாகவும் காமித்து இன்னும் அவனை குற்றப்படுத்தி நான் உன்னை மன்னிச்சுட்டேன் நம்மளை இயேசு கிறிஸ்துவ மாதிரி உயர்த்துறதுங்க இல்லைங்க. அவர் நிலைக்குல அவர் மாத்திரம்தான் இருக்க முடியும். நம்ம சாதாரண மனிதர்கள் யோசேப்பை போல மன்னிக்கிற குணம் இருக்கணும். ஆனாலும் அவங்க உள்ளத்துல ஒரு குறுகுறுன்னு இருக்கு. கிட்ட வந்துட்டாங்க, கட்டி பிடிச்சிட்டாங்க. யோசேப்பு ராஜ வஸ்திரம் உடுத்தின ஒரு உயர்ந்த அதிகாரியா தன் தம்பி தன்னை கட்டி பிடிக்கிறான். ஆனாலும் எல்லாரும் உள்ளத்துக்குள்ளேயும் புளிய கரைக்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கு. ஐயோயோ என்னடா இப்படி நம்ம தம்பி நம்ம என்ன செஞ்சிட்டான், தம்பி இப்படி ஏதோ ஒரு குற்ற மனசாட்சி அவங்கள வாதிக்குமா வாதிக்காதா? வாதிக்கும். வாதிச்ச உடனே வாதிக்குங்கிறத யோசேப்பு அறிஞ்சு அஞ்சாம் வசனத்துல சொல்றாரு, என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயிருக்கவும் வேண்டாம். ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். எவ்வளோ அழகான வார்த்தை பாருங்களேன். நீங்க ஏன்னே கவலைப்படுறீங்க, நீங்க சஞ்சலப்படாதீங்க, நீங்க துக்கப்படுத்தாதீங்க, ஆண்டவர் தான் என்னை இங்க என்ன செஞ்சிருக்கிறாரு, ஜீவ ரட்சணை செய்யும்படிக்கு கொண்டு வந்தார். யோசேப்பை உயர்த்தினாரு உயர்த்தினாருன்னு நினைக்கிறோமப்பா. அவரெல்லாம் ஒரு ராத்திரியில உயர்த்திட்டாரப்பா ஆண்டவர். என்ன எந்த ராத்திரியில உயர்த்த போறாரு? ஆண்டவர் சொல்றாரு, எப்பா நீ மன்னிப்பா, பிறரை குற்றப்படுத்தாத இருதயம் உனக்கு வேணும்ப்பா, இன்னும் நீ கிட்ட போய் அவங்க கிட்ட பழகுப்பா. ஆண்டவர் ஊழியம் செய்யும்படி வரல, ஊழியம் கொள்ளும்படி வரல, ஊழியம் செய்ய வந்ததை போல நீ உன்னை தாழ்த்துப்பா. உன் வாலிப காலம் இன்னும் எத்தனை வருஷம், அதுக்கடுத்து ஆண்டவர் இன்னொரு ஸ்டேஜுக்கு உன்னை கொண்டு போக போறாரே, இன்னொரு அடுத்த ஒரு வாழ்க்கையின் அடுத்த கட்டத்துக்குள்ள கொண்டு போக போறாரே. அதுக்கப்புறம் இவர்களோடு இருக்கிற ஐக்கியம் எல்லாம் இருக்காதே. இப்போது இருக்கிற காலத்துல இவர்களோடு இருக்கிற கால்களையும் கழுவக்கூடிய ஒரு நிலைக்கு நம்மை தாழ்த்துவோமானால் இதுதான் கோல்டன் பீரியட். இந்த கோல்டன் பீரியட்ல எவ்வளவு நம்மளை தாழ்த்த முடியுமோ தாழ்த்தலாம், எவ்வளவு நம்ம பாதங்களை கழுவ முடியுமோ கழுவலாம். ஒருவேளை திருமணமாகி அடுத்த ஃபீல்டுக்கோ எங்கேயோ போயிட்டா இந்த இந்த வாழ்க்கை வராது. இவ்வளோ மோதல்கள் நமக்கு இருக்காது, இவ்வளோ பிரச்சனைகள் நமக்கு இருக்காது, இவ்வளோ நெருக்கடிகள் இருக்காது. நெருக்கடியின் காலத்துல ஆண்டவர் ஏன் வைத்திருக்கிறார்? உன்னை உருவாக்குவதற்காக. யோசேப்பு அப்படியே மன்னித்து அவனை கிட்ட வர சொல்லி அவளை ஏற்றுக்கொள்கிற காரியத்தை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். மூன்றாவது கடைசியாக ஒரு காரியத்தை நம்ம சொல்லாம விடவே முடியாது. யோசேப்போட வாழ்க்கையில பரிசுத்தத்தின் மேல இருந்த வாஞ்ச. முதல் காரியம் என்னது? கரிசனை நிறைந்த இருதயம். இரண்டாவது காரியம் பிறரை குற்றப்படுத்தாத இருதயம். மூன்றாவது காரியம் பரிசுத்தத்தின் மேல இருந்த வாஞ்ச. பரிசுத்தத்தின் மேல இருந்த வாஞ்ச. யோசித்து பாருங்களேன், அவர் இருக்கும்போது பைபிள் இருந்துச்சாங்க? பைபிள் இருந்துச்சா? No Bible, no Ten Commandments, no parents.
அவனை காட்டி கொடுக்கறதுக்கு அவனை பிரச்சனை இப்படி செய்யறான் அப்படி செய்யறான், சேட்டை பண்றான், அங்க நிக்கான் இங்க நிக்கான், சிகரெட் பிடிக்கிறான், தண்ணி அடிக்கிற கடமுடா நீ நின்னா சொல்றதுக்கு ஆளே கிடையாது. அப்படி சூழ்நிலை பைபிளும் கிடையாது. இப்படி நடக்கணும் அப்படி நடக்கக்கூடாது, ஏசப்பா இந்த சூழ்நிலையில என்ன செஞ்சார், எப்படி ஓம சொன்னார், ஒண்ணுமே கிடையாது. ஏன் பத்து கட்டளை விபச்சாரம் செய்யாதிருப்பாயாகங்கிற பத்து கட்டளை இருந்துச்சா? யோசேப்புக்கு இருக்குமா? தெரிஞ்சிருக்குமா? அதெல்லாம் கொடுக்கப்படவே இல்லை. மோசஸ்லாம் பிறக்கவே இல்லை. அப்போ முன்னாடியே யோசேப்புக்கு பரிசுத்தத்தின் மேல இருக்க ஒரு வாஞ்சை. யோசித்து பார்த்தேன், அவனுக்கு அந்த ஸ்திரீ மேல ஒரு இச்சை, ஒரு அவ பாக்குற நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஒருத்தங்க நம்மளை ஃபாலோ பண்றது கண்ணுல பாக்குறத ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். கண்ணுல பாக்குறாங்கன்னு தெரிஞ்சப்போவே ஓ இவங்களுக்கு மேல ஏதோ நம்மளை பார்த்துட்டே இருக்கிற மாதிரியே இருக்கே அப்படிங்கிற எண்ணம் அவனுக்குள்ள அந்த இச்சை அவன் இருந்துச்சுன்னா அந்த அவள் அவளுடைய பாவம் செய்ய தூண்டுகிற அந்த நேரத்துல அவன் கட்டாயம் விழுந்திருப்பான், கட்டாயம் விழுந்திருப்பான். ஆனா அந்த எண்ணம், அந்த அவ அவன் நம்மளை பார்க்கிறா, நம்ம ஃபாலோ பண்ற, நித்து நித்து என்ன நெருக்கிறா அப்படிங்கிற அந்த எண்ணம், அதாவது எதிர்பாராத நேரத்துல தான் பாவம் வந்துச்சு. ஆனா அதை எதிர்க்கக்கூடிய கிருபையை ஏற்கனவே ஒரு உள்ளத்துல பிளான் பண்ணி வச்சுட்டார். ஏற்கனவே ஒரு நாள் இப்படி நடக்கலாம், அவன் என்ன நித்த நித்தம் செய்யறா, ஏற்கனவே எதிர்பாராத நேரத்துல இப்படி ஒரு சூழ்நிலை வரலாம், அதுக்கு ஏற்கனவே அவன் உள்ளத்துல ஒரு பிளான் இருந்துச்சு. இன்றைக்கு நம்ம நிறைய நேரத்துல பாவத்துல ஈஸியா விழுந்துடுறோம்ல, ஏன் தெரியுமா? ஏற்கனவே அந்த முட்டை இருக்குது, அது கரெக்டா அந்த நேரத்துல என்ன செஞ்சிருது, கோழி குஞ்சா பொரிச்சிருது. முட்டை இல்லைன்னா எங்க இருந்து கோழி குஞ்சு வரும்? இல்ல, நம்ம உள்ளத்துல நிறைய முட்டைகளை வச்சிருக்கிறோம். ஆசை என்ற முட்டைகள், இச்சை என்ற முட்டைகள், பார்வை என்ற முட்டைகள், யார் யார் எல்லாம் முட்டை இருக்குது. இருக்கிறதுனால ஈஸியா அப்படியே ஏதோ ஒரு இதுல கொடுத்த உடனே அப்படியே அந்த முட்டை அப்படியே கோழி குஞ்சா, கலர் கோழி குஞ்சா என்ன செஞ்சிருது, வந்துருது. யோசேப்புடைய இருதயத்துல அந்த எண்ணம் இல்லாததுனால எதிர்க்கக்கூடிய கிருபை என்ன செஞ்சார் ஆண்டவர், கொடுத்தார் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஒரே எகிப்து தான். மோசே அங்கேயும் இங்கேயும் பார்த்து ஒரு தப்பு செஞ்சாரு, அதே எகிப்து தான். யோசேப்பும் மேல பார்த்து தப்பு செய்யாம தப்பிச்சுக்கிட்டார். இன்னைக்கு ஆண்டவர் நம்மகிட்ட சொல்றார், ஒரே இடம் தான் ஐயா, பைபிள் காலேஜ் தான், நீ ஊழியம் செய்ய வந்திருக்கிற இடம் தான். அங்க இங்க பார்த்து அவங்க சொல்லிடுவாங்களோ, இவங்க சொல்லிடுவாங்களோ, மேல இருந்து அவங்க பார்த்துருவாங்களோ, ஜன்னல் வழியா இவங்க பார்த்துருவாங்களோ அப்படின்னு ஒரு பாவத்தை செஞ்சா மோசே செஞ்ச பாவம் மாதிரி கட்டாயம் வெளிப்படும். ஆனா யோசேப்பை போல மேல மட்டும் பார்த்து உன் வாழ்க்கையை நீ பாதுகாத்துக்கிட்டானா புத்தகத்தை கூட உன் உன்னுடைய சாட்சியை புத்தகமாய் வரலாறு பேசுகிற அளவுக்கு ஆண்டவரால் எழுதி வைக்க முடியும். இன்றைக்கு கோடிக்கணக்கான பில்லியன் மில்லியன் கணக்கான வாலிபர்களுடைய வாழ்க்கைக்கு சவாலிடுகிற ஒரு சாட்சியா யோசேப்பு இருக்கிறார். யோசேப்பு யாரியா? தாவீது அன்னைக்கு பாவத்துல விழுந்தாரு. அவர் யாரு? ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ராஜா. அவரே பாவத்துல விழுந்துட்டாரு. சிம்சோன் பாவத்துல விழுந்துட்டாரு. அவர் யாரு? அவர் ஒரு கனமான ஊழியத்திற்கென்று அழைக்கப்பட்டவர், ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அவரே பாவத்துல விழுந்துட்டாரியா. யோசேப்புக்கு என்னையா பிரிவிலேஜ் இருந்துச்சு? ஆண்டவர் என்னையா சொன்னாரு?
ஒன்னும் இல்ல, பெரிய ஊழியத்துக்கு அவர் அழைக்கப்படல. ஒரு சாதாரண நார்மல் வாலிபன் அவன், உன் உங்களையும் என்னையும் போல ஒரு சாதாரணமானவன். ஆனால் அவனுக்குள் இருந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், ஆண்டவர் அவனுடைய திறமையை பார்த்து உயர்த்திட்டாரா? பெரிய திறமெல்லாம் ஒண்ணும் தெரியல யோசேப்பை பார்த்தா. அவனுக்கு இருந்த காரியம் நீடிய பொறுமை இருந்துச்சு, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்துச்சு, எல்லாவற்றிலும் ஆண்டவர் என்னை பார்த்துட்டே இருக்கிறாருங்கிற எண்ணம் இருந்துச்சு. செய்யறத சந்தோஷமா செஞ்சான். ஆண்டவர் அவனை என்ன செய்து விட்டார்? உயர்த்தி விட்டார். ஒரே எகிப்து தான். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அக்கம் பக்கம் பார்த்து நீ பாவத்தை மறைச்சானாலும் வெளிப்படுத்துற ஒரு நாள் வந்துரும்பா. நீ யாரையும் பார்க்க வேண்டாம், யாரையும் பார்க்க வேண்டாம். யார் ஜன்னல் திறந்திருந்தா என்ன, யாரு பார்த்தா என்ன, பார்க்கட்டேன்னு. என்னை பார்க்கிற ஒருத்தர் இருக்கிறார். மேல மட்டும் நம்ம பார்க்க பழகி கொண்டோம் என்றால் நிச்சயமாக நீங்கள் வெற்றியுள்ள வாலிப பெண்ணாக வாழ்ந்து முடிக்க முடியும். சரித்திரம் பேசுகிற அளவுக்கு ஒரு சாதாரண வாலிப பெண்ணாகிய உன்னை ஆண்டவர் பயன்படுத்த முடியும் என்பதுல சந்தேகம் இல்லவே இல்லை. எனக்கு மூன்று காரியங்களை நம்ம என்ன செஞ்சோம் பார்த்தோம். யோசேப்பை போல உயர்த்தப்படணும் நினைக்க. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏசப்பாக்கு உங்களையும் என்னையும் உயர்த்துறதுக்கு பெரு ரொம்ப ரொம்ப நாளெல்லாம் தேவையே இல்லை. உன்னையும் என்னையும் உயர்த்துறதுக்கு ஏசப்பாக்கு ஒரே நைட்டு போதும். ஒரு நைட்டு போதும். எப்படி யோசேப்பை உயர்த்துறதுக்கு ஒரே ராத்திரி தான். அவர் கண்ட சொப்பனத்துக்கு பதில சொன்னாரு, ஆண்டவர் உயர்த்திட்டார். யோசேப்பை போல, தானியேலை போல, மொர்தெகாயை போல ஆண்டவர் உங்களையும் என்னையும் உயர்த்துவதற்கு ஒரு ராத்திரி போதும். ஆனா ஆண்டவர் உங்களை உயர்த்துறது அவருக்கு நெக்ஸ்ட் தான், உங்களை உருவாக்குறது தான் அவருக்கு ஃபர்ஸ்ட். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு ஒரு நிமிஷம் போதியா உன்னை உயர்த்துறதுக்கு? நீ இருக்கிற இடத்துல உன் தலையை மேன்மையாக வைப்பதற்கு அவருக்கு ஒரு நொடி போதும், ஒரு சூழ்நிலை போதும், ஒரு சம்பவம் போதும், ஒரு சொப்பனம் போதும், ஒரு தரிசனம் போதும், நீ செய்கிற ஒரு செயல் போதும். ஆண்டவருக்கு உன்னை உயர்த்துவது மிக லேசான காரியம். யோசேப்பை ஒரு ராத்திரியில் உயர்த்தினவர், ஒரே சூழ்நிலையில் தானியேலை உயர்த்தினவர், ஒரே ராத்திரியில மொர்தெகாயை உயர்த்தினவருக்கு உன்னை உயர்த்துறது ஈஸி. ஆனா அவர் உன்னை உருவாக்குறதா அவருக்கு ஃபர்ஸ்ட், உன்னை உயர்த்துறது நெக்ஸ்ட் தான். நேபுகாத்நேச்சார ராஜாவா ஆண்டவர் உயர்த்தி வச்சுட்டாரு. ஆனா அவரை தாழ்மைப்படுத்துறதுக்கு ஏழு வருஷம் தேவைப்பட்டுச்சு. மாட்டை போல புல்லு திங்க வச்சு, ஓப்பா நான் கட்டுன மகா பாபிலோன் அல்லவான்னு சொல்றியப்பா, உன்னை உயர்த்தி வச்சது நான் தான், எந்த அதிகாரமும் கர்த்தரிடத்துல இருந்து இல்லாம யாருக்கு வராது, உயர்த்தி வச்சது நான் தான், ஆனா இது நான் கட்டுற மகா பாபிலோன் அல்லவான்னு நினைச்சியே. ஆனா அவரை தாழ்த்துறதுக்கு ஏழு வருஷம் ஆண்டவருக்கு தேவைப்பட்டுச்சுங்க. உன்னை உயர்த்துறது ஈஸி, ஒரு ராத்திரி போதும். ஆனா நம்மளை தாழ்த்துறதுக்கு ஏழு வருஷம் ஆண்டவருக்கு தேவைப்படணுமா? இல்லை. நம்மை தாழ்த்துவோம். ஆண்டவரே நீர் என்னை உயர்த்தணும்ப்பா, ஆனா யோசேப்பிடத்துல காணப்படுகிற குணங்கள் எல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்போம். யோசேப்பு கனிதரும் செடியா இருந்தார். ஒரு கனி மரம், ஒரு மாம்பழ மரம் இருக்குதுன்னு வைங்களேன், அது நினைக்க கூடாது, ஏன் என்ன போறவன் வாரவெல்லாம் என் என் மேல கள்ள தூக்கி அடிக்கிறான், சின்ன பிள்ளைகள் கள்ள தூக்கி எரிஞ்சு அடிக்குது, ரோட்டில் போறவங்கெல்லாம் என்னை பறிச்சு சாப்பிட்றாங்க, என் அழகான பழத்தை அணில் கொத்துது, இந்த இது கொறிச்சு சாப்பிடுது, நான்லாம் இனிமே அந்த பக்கத்துல இருக்கிற ஆலமரத்தை பாரு, இந்த புன்னை மரத்தை பாரு, இதெல்லாம் பழமா காய்க்குது, நான் அது பாட்டுக்கு நிற்க போறேன் அப்படின்னு எந்த மரமாவது நின்றுருக்கா? அதோட வேலை கனி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், நீ கனி கொடுத்து கொண்டே இரு. உன்னை சுற்றி என்ன நடந்தா உனக்கு என்ன, உன்னை யார் பேசுனா என்ன, நீ கனி கொடுத்து கொண்டே இரு. கனி கொடுக்கிற மரத்திற்கு கனி கொடுக்க வேண்டியதுதான் வேலை. யோசேப்பை சுற்றி எல்லாமே மாறாகத்தான் இருந்தது. ஆனால் யோசேப்போ தகப்பன் சொன்ன ஆசீர்வாதத்தின்படி கனி கொடுக்கிற மரமாகவே இருந்தான். அந்த ஆவியின் கனிகள் ஒன்பதும் அவன் வாழ்க்கையில் இருந்தது. அன்பு இருந்தது, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இதுல ஏதாவது ஒண்ணு யோசேப்புக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லாமே இருந்தது. இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்க போறோம். ஆண்டவரே, என்ன நான் தருகிறேன், ஆண்டவரே என்ன உம்முடைய கரத்துல தருகிறேன் ஏசப்பா, என்னை நீங்க உருவாக்குங்க, என்னை ஒரு கரிசனை உள்ளவளா என்னை மாற்றுங்க. பிறரை நான் துன்ப ஒரு குற்றப்படுத்துகிற இருதயம் எனக்கு வேண்டாம் ஆண்டவரே, பிறரை மன்னிக்கிற ஒரு இருதயத்தை தாங்க, பரிசுத்தம் கரைபடாமல் என் சரீரத்தை காக்க எனக்கு உதவி செய்யுங்கன்னு ஆண்டவர்கிட்ட ஒரு நிமிடம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.